தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் இன்றைக்கு மிக முக்கியமான நாள். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம். என்னடா சின்ன கூட்டம் கிட்டம்னு, வேட்பாளர் அறிமுக மாநாடு நடக்கவிருக்கக்கூடிய இந்த நாள் மிக முக்கியமான நாள். நீங்க வேணா பாருங்க, இந்த நாளை கடந்துட்டு எவனும் போயிடவே முடியாது. குறிப்பா நாம் தமிழர் கட்சிக்காரங்க போகவே முடியாது. ஏன்னா எவ்வளவு அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் மத்தியில நாம் தமிழர் கட்சியை வந்து வேட்பாளர்களை நிறுத்தி அந்த சின்ன பிரச்சனை பெரும் பிரச்சனை, தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம். அந்த சின்னத்தை கொடுக்காம அந்த அந்த அலக்கழிச்சு ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஒரு வாரமாக எங்கள் தொய்வுகளை ஏற்படுத்தி, சின்னம் இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் வீரியமாக ஓடி இருப்போம், பல பரப்புரைகள் செஞ்சிருப்போம். அப்போ ஒரு வாரம் அந்த தேக்கத்தை ஏற்படுத்தி எல்லார் மனசுலையுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லார் மனசுலையுமே என்ன சின்ன வரும் என்ன சின்ன வரும்னு அப்போ ஒரு எதிர்பார்ப்புலேயே உட்கார வச்சு வேலையை செய்ய விடாம நம்மளை முடக்குன இந்த அதிகார வர்க்கங்கள் இப்போ அத்தனை பேர்த்தையே கதற விடுற ஒரு நாளாக இன்றைக்கு இருக்கும். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் செய்யக்கூடிய சம்பவம் என்பது அப்படிதான் இருக்கும். நீங்கள் பார்க்க தான் போறீங்க. நான் தான் வர முடியல, மிக முக்கியமான ஒரு நிகழ்வுகளாக இருக்குது, உறவுக்காரங்களோட நிகழ்வுகள், நான் வர முடியல. இன்றைக்கி நான் இங்கே வந்துட்டு வந்தோம்னா நாளைக்கு தான் நிகழ்ச்சி. அப்போ நம்ம இங்கே கலந்துக்கிட்ட முடியாது. அப்புறம் வந்து வீட்டில் பெரிய பஞ்சாயத்தாயிரும், சோத்தில் சேர்த்துருவாங்க. அந்த ஒரு காரணத்தினால நான் மாநாட்டுக்கு வரல. மிகவும் வருந்துகிறேன் மக்களே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைவ்ல நான் பார்ப்பேன், தெரிக்க விட்றோம். அண்ணன் நான் இங்கே வந்து மேடையில் வந்து சின்னத்தை அறிவிக்கட்டும். அறிவிச்சிட்டு அண்ணன் பேசி முடிச்சது இறந்ததுக்கு அப்புறமே நமக்கு வந்து தென்னகத்தில் அது குறித்தான காணொலி பதிவு செஞ்சு கட்டாயமாக நான் உங்கள்கிட்ட வந்து சந்திக்கிறேன் காணொலி வாயிலாக. அதற்கு முன்னாடி இன்ட்ரோ போட்டு போய் பேசிட்டு கூடாது, இன்ட்ரோ போட்டு நம்ம தொடர்ச்சியாக பேசலாம், பார்த்தலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராச்சும் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த மாநாட்டுக்கு, வேட்பாளர் அறிமுக மாநாட்டுக்கு தமிழ்நாடு எங்கும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகளில் ஒரு பகுதி உறவுகள் மட்டும் வராங்க. ஒரு பங்கு 4ல் 2 பேர் தான் வராங்க. அந்த மாதிரி 4ல் 2, ஆமாம், 4ல் பாதிக்கு பாதி, 4ல் 2 பேர் வராங்க இன்னைக்கு மாநாட்டுக்கு. ஏன் இப்போ 4ல் 2 பேர் எல்லாரும் வரலையா அப்படிங்கிறீங்களா? பட்ஜெட் பிரச்சனையாக இருக்கான், காசு பிரச்சனையாக இருக்கான். ஒரு 100 பேர்த்த கூட்டிட்டு வந்தோம்னா இருக்கக்கூடியவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு கூட்டு போகிறக்கான வரவு செலவுலாம் இருக்குது, அதிகமாகுது. அப்போ தேர்தல் பரப்புரைக்கே காசு இருக்காது அப்படின்றதுனால அதில் ஒரு பகுதி உறவுகள், நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டும் இன்னைக்கு மாநாட்டில் வந்து மாநாடு சிறப்பிக்க வராங்க. அந்த ஒரு பகுதி வரக்கூடிய உறவுகளே குறைஞ்சபட்சம் 10 லட்சம் பேர் இருப்பாங்க. நீங்க பார்க்க தான் போறீங்க. குறைஞ்சபட்சம் 10 லட்சம் பேர் நாம் தமிழ் கட்சியினுடைய மாநாட்டில் கூட போறாங்க. இதை பார்த்துட்டு பல பேருக்கு எங்கெங்கேயோ எரிய போகுது. மாலா ஃபேனை 18 வை, மாலா 25 இருக்கா ஆப்ஷன் இருக்கா அதில் வை அப்படின்னு சொல்ல அளவுக்கு அவங்க கதை போறாங்க. அப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது. நம்ம உறவுகள்லாம் வந்து பதிவு போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரி கிளம்பிட்டோம், பரப்புரைகள் இது நாம் தமிழ் கட்சியுடைய மாநாடு கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டுருக்காங்க. எல்லாத்தையும் பார்க்க முடியுது. சிறப்பு எல்லாரும் பார்த்து போங்க, பார்த்து கவனமா இருங்க.
நல்லா சாப்பிட்டு போங்க, தெம்பா போங்க. அங்கே போய் நல்லா பல இடத்துல கத்த வேண்டியிருக்கும். ஏய் என்ன சின்ன கொண்டு இல்லை சின்ன ஏ அப்படியே ஒரு வைப்பில் நீங்கள் ஆட வேண்டியிருக்கும். சாப்பிடாம கூட போனீங்கன்னா அந்த கூட்டத்தில் வந்து நீங்கள் உங்களால் கத்த முடியாது. அப்புறம் உங்களுக்கு உடம்புல டயர்டாயிரும். அதெல்லாம் மனசு வச்சுக்கோங்க. நல்லா சாப்பிட்டு போங்க, தெம்பா இருங்க. இன்னைக்கு தெரிக்க விடுறோம். இன்றைக்கு மேடையில் நடக்கக்கூடிய சில சம்பவங்கள், அதில் வந்து குறிப்பாக 3 விஷயங்கள். ஒன்று, வேட்பாளர் அறிமுகம். எல்லாரும் தெரியும். இருந்தாலும் நாம் தமிழ் கட்சியில் வேட்பாளர் அறிமுகப்படுத்துறங்கிறது அப்படிங்கிட்ட 20 பெண்கள், இங்கிட்ட 20 ஆண்கள் உட்கார வச்சு சரிபாதியாக நான் இடஒதுக்கீடு கொடுத்துருக்கேன் மாதிரி. டே என்னடா எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னடா சொல்றீங்க, சமூக நீதி பேசுறீங்க, பெண்ணிய உரிமை பேசுறீங்க, நான் கொடுத்துருக்கேன் பாருடா பெண்களுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு அந்த ஒரே மேடையில் உட்கார வச்சு 20-40 வேட்பாளரை உட்கார வச்சு பாண்டிச்சேரி உட்பட அப்படியே அண்ணன் சீமான் ஒரு நடுவில் நின்று பேசுறது அந்த நிகழ்ச்சி, அந்த அந்த ஒரு காட்சியை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி பாருங்களேன். அப்படியே அடுத்து தொடர்ச்சியாக இந்தந்த வேட்பாளர் அப்படின்னு அண்ணன் அறிவிக்கிறது, அந்த வேட்பாளர் அறிமுகம் ஒரு சம்பவமா. அடுத்து சின்னம். நம்ம வந்து நான் இது வரைக்கும் இந்த அளவுக்கு நான் எதிர்பார்த்ததே கிடையாது. எதுக்குமே எதிர்பார்த்தது கிடையாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த அளவிற்கான ஒரு எதிர்பார்ப்பை நான் இது வரைக்கும் வாழ்க்கையில வச்சது கிடையாதுங்க. வந்தா வருது, வரட்டா போதுங்கிற அளவுக்கு தான் வச்சிருந்துருப்பேன். ஆனா சின்ன விஷயத்துல கடைசி நொடி வரைக்கும் விவசாய சின்னம் கிடைச்சிருமா கிடைக்காதாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லா மனசுலையும் இருந்துச்சு. நேற்று தான் எனக்கு வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணேன், விவசாய சின்னம் கிடையாது அப்படிங்கிறதே கன்ஃபார்ம் பண்ணேன். ஏன்னா எது வேணா எப்படி வேணா மாறும் அப்படின்றதால நேற்று தான் கன்ஃபார்ம் பண்ணேன். ஆனால் நமக்கு வேற சின்னம் வரப்போகுங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ வேற சின்னம் என்ன சின்னமாக வரப்போகுது, அந்த சின்னத்தை எப்படிலாம் கொண்டு போய் சேர்க்க போகிறோம். ஏன்னா ரொம்ப குறுகிய காலம் தான் இருக்குது, 25 நாள் தான் இருக்குது. நெருக்கி பிடிச்சா கூட 25 நாள் தான் பரப்புரை காலம். அந்த 25 நாள் அந்த சின்னத்தை எப்படி போய் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிற சிந்தனை. அப்போ எல்லாருக்கும் என்னை போன்று தான் எல்லாருக்கும் இந்த சின்னம் குறித்தான விஷயம் இருக்கும். அந்த சின்னத்தை அறிமுகம் செய்யப்படுகிறார் அண்ணன் சீமான். சின்னத்தை அறிவிச்ச பிறகு எல்லா ஊடகத்திலையும் நாம் தமிழ் கட்சி குறித்தான செய்தி தான் போகும். அந்த சின்னம் பற்றியான செய்தி தான் பரவிட்டு இருக்கும். சீமான் இந்த சின்னத்தை அறிவிச்சிட்டார், சீமான் இந்த சின்னத்தை அறிவிச்சிட்டார். இவங்க இந்த டிபேட்டு, விவாதங்கள், கருத்து கணிப்புலலாம் நம்மளை வந்து புறக்கணிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி விடயங்கள்லாம் அவங்க புறக்கணிக்கவே முடியாது. ஏன்னா மக்கள் தேடுறான். இன்னைக்கு யூடியூப் எடுத்தோம்னா சீமான் தான் தட்டுறான், ஸ்டாலின் அவன் தட்டி என்ன அவர் என்ன ஆக்கப்பூர்வமாக பேசியிருக்காரு அப்படின்னு பாக்குறது இல்ல. எடப்பாடி பழனிசாமி அப்படி தட்டி அவர் என்ன ஆக்கப்பூர்வமாக பேசியிருக்காரு, என்ன கருத்து சொல்லியிருக்காரு அப்படி பாக்குறது இல்ல. இன்றைக்கு சீமான் விடுங்க, நம்மளை பார்க்குறான். நம்மளை தென்னகத்தை ஃபாலோ பண்ற அளவுக்காவது திமுக காரங்களை யாராவது ஃபாலோ பண்றாங்களா? தலைவர் ஸ்டாலின் அவர் பேசக்கூடிய பேச்சுக்களை யாராவது ஃபாலோ பண்றாங்களா? பேசானே ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றீங்களா? அப்ப அது இருக்கு. அப்ப சின்ன அறிமுகம் இன்றைக்கு நடக்க போகுது. சின்ன அறிமுகங்கிறது மிக பெருமளவில் ஒரு அதிர்வலையை உருவாக்கும். இன்றைக்கு சென்னையை மட்டும் நாம் தமிழர் கட்சி ஆக்கிரமிக்காது. ஒட்டுமொத்த சமூக வலைதளத்திலிருந்து இன்றையிலிருந்து தேர்தல் முடிவு வரைக்கும் 25 நாளைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய கண்ட்ரோலில் தான் சமூக வலைதளமே இருக்கும். நாம் தமிழர் கட்சிக்காரருடைய பதிவு மட்டும்தான் போயிட்டு இருக்கும் எல்லா தளத்துலையும். அப்ப ரெண்டாவது சின்னம். மூன்றாவது ஒரு சம்பவம் இன்னைக்கு நடக்கவிருக்கு. அது நான் சொல்லக்கூடாது, வேணாம் அண்ணன் அந்த ஹைப்லேயே வச்சுப்போம். தரமான சம்பவங்களா இருக்கு. நீ மூன்றாவது ஒரு சம்பவம் என்னங்கிறத கணிச்சிருக்க பார்ப்போம்.
வேற என்ன ஹிண்ட் கொடுக்கலாமா? வேற ஹிண்ட் கொடுத்தா கண்டுபிடிச்சிருவீங்க, அதனால ஹிண்ட் கொடுக்க மாட்டேன். தெரிஞ்சவர்கள் கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சவர்கள் கமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம். தென்னகத்தை விட நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கீங்கன்னு கண்டுபிடிக்கிறேன். மூன்றாவது ஒரு சம்பவம், வேட்பாளர் அறிமுக கூட்டம் ஒன்று, வேட்பாளர் அறிமுக கூட்டம் ஒன்று, ரெண்டாவது சின்னம், மூன்றாவது ஒரு சம்பவம். அது ஏதோ அதை ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு சம்பவம் இருக்குல்ல, அதை தொடர்புபடுத்தி கூட இருக்கலாம். ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்கேன் பார்த்துங்க. ரெண்டு சம்பவம் இருக்குல்ல, அதில் தொடர்பு படுத்தி கூட இருக்கலாம் அந்த மூன்றாவது சம்பவம். அந்த மூன்றாவது சம்பவம் என்னங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க, ஓகேவா? இந்த மூணு சம்பவம் நடக்கும்போது அண்ணன் சீமான் அவருடைய பேச்சு, நம்ம அவளோட எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு பேச்சு, வெறி கொண்டு இருக்காப்புல. அந்த வெறியெல்லாம் இன்னைக்கு அந்த மேடையில் நின்று அப்படியே கர்ஜிப்பாப்புல பாருங்க இருக்கு. அந்த ஹைப் ஏற்ற அந்த ஒரு வெறியோட இருப்பான். அந்த வெறி ஏற்றி விடுறதுக்காக தான் பதிவு முதல்ல, சரிங்களா? பெரும் எதிர்பார்ப்போடு இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சின்ன தெரிவிக்க போறாங்க, என்னத்தை பேச போறாங்க, அடுத்த செயல் திட்டத்தை என்னத்தை சொல்ல போறாங்க மேடையில் அப்படிங்கிற அத்தனையும் நாம வந்து எதிர்பார்த்து கொண்டு இன்னைக்கு இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி உறவுகள் என்னை போன்று எத்தனை பேர்லாம் இருக்கீங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து சொன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து இந்த சென்னையை மட்டும் இன்னைக்கு ஆக்கிரமிக்காது. இன்னைக்கு மாநாடு நடக்குது சென்னையில், சென்னையை மட்டும் நாம் தமிழர் கட்சி ஆக்கிரமிக்காது. இன்றையிலிருந்து 25 நாளைக்கு ஒட்டுமொத்த சமூக வலைதளத்தையுமே நாம் தமிழர் கட்சி ஆக்கிரமிச்சிடும்னு சொன்னேன்ல, ஏன் தெரியுமா? நேற்றுல இருந்துங்க நாம் தமிழர் கட்சி ஐடி வந்து ஒரு ட்ரெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க, திசையெங்கும் நாம் தமிழர் அப்படின்னு. திசையெங்கும் நாம் தமிழர் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை எவ்வளவு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? திசையெங்கும் நாம் தமிழர் எதுக்கு போட்டிருக்காங்க, எதனால இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றாங்கிறத பின்னாடி சொல்றேன். எத்தனை பதிவு போட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க? 3,70,000 பதிவு தாண்டி போயிட்டு இருக்கு திசையெங்கும் நாம் தமிழர்னு. 3,70,000, ஆமா 3,70,000 இப்போ வரைக்கும் 3,70,000 தாண்டி போயிட்டு இருக்கு. இந்தியா லெவலில் ட்ரெண்டிங்கு, எல்லா பக்கமும் நாம் தமிழர் கட்சியுடைய பேச்சா தான் இருக்குங்கிறத மக்கள்கிட்ட தெரியப்படுத்துறதுக்காக எல்லாம் எங்க திரும்பினாலும் நாம் தமிழ். உண்மையாவே அதான். நான் சும்மா ஒரு டீ கடைக்கு போனா கூட தம்பி டீ கடைக்காரன் கேட்குறாப்புல, மாஸ்டர் கேட்குறாப்புல, டீ மாஸ்டர் கேட்குறாப்புல, தம்பி உங்களுக்கு சின்ன அரெஸ்டாங்களா அப்படின்னு. நேற்று பாருங்க, அந்த நேரம் பார்த்து மைக்குன்ட்டாங்க. ஆனால் மைக்கு வருது, நான் கன்ஃபார்ம் மட்டும் சொல்கிறேன்னு. அப்போ அந்த நிலைமை இருக்கு. எங்கே போனாலும் சரி, ஒரு டீ கடைக்கு போனால் அதை கேட்குறாங்க, ஒரு சாப்பாடு கடைக்கு போனால் அதை கேட்குறாங்க, ஒரு மருந்து கடைக்கு போனால் அவங்க சின்ன என்ன, ஒரு பூ வாங்க போனால் அவங்க சின்ன என்ன. அப்போ நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிற கேள்வியை நம்மளை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நமக்கு தெரியும், நம்ம கட்சிக்காரன் இல்லை, கேட்க ஆரம்பிச்சுவாங்க. அப்போ எல்லா பக்கமும் நாம் தமிழர் கட்சியுடைய பேச்சா தான் இருக்கு. சமூக வலைதளத்தை திறந்தாலே சீமான் சின்னம் என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லா ஊடகவியலாளரும் பல அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப எந்த பக்கம் திரும்பினாலும் நாம் தமிழர் கட்சியுடைய பேச்சா தான் இருக்கு, திசையெங்கும் நாம் தமிழராக இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தாக கொண்டுதான் திசையெங்கும் நாம் தமிழர்னு நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங் வந்து அதை ட்ரெண்ட் செய்றாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்னா நீங்க வந்து சாதாரணமாக நினைச்சிடாதீங்க, சம்பளத்திற்கு கூலிக்கு வேலை செய்யக்கூடியவர்கள் கிடையாது. நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங் யார் தெரியுமா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் நாம் தமிழர் கட்சி ஐடி விங் தான். அண்ணன் சீமான் அவர்கள் கையெழுத்து போட்டு ஒரு பட்டியல் வெளியிட்டிருப்பாங்கல்ல, அவங்க அதை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைனா ஒரு ஹேஷ்டேக்கை தயாரிக்கக்கூடியது, சில அந்த அந்த பதிவுகளை உருவாக்கக்கூடிய வேலையெல்லாம் பண்றாங்க. ஆனால் எங்கெங்கே இருந்து அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டாகும் தெரிஞ்சாலே அவனா வேலை செய்யறான் உலக தமிழர்கள். இங்க இரவு இங்கேருந்து காலையிலேருந்து மாலை வரைக்கும் வேலை செய்கிறானா, ட்விட்டரில் ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுறானா, அதுக்கப்புறம் இங்கே ஓய்வு எடுக்க போயிடுவாங்க. அப்புறம் இதே போல் நாம் தமிழ் கட்சிக்காரங்க வெளிநாட்டில் இருப்பாங்கல்ல, நாம் தமிழ் கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, ஈழத்தமிழ் உறவுகள் இங்கேருந்து அங்கே புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சியில் இல்லாமல் இருக்கக்கூடிய உறவுகள் கூட இன்னைக்கு ட்ரெண்ட் செய்கிறாங்க. அப்போ நாம் தமிழ் கட்சியுடைய IT wing எப்படி செயல்படுது அப்படின்னா அதுவாக செயல்படுது. இயற்கையாக வளர்க்குதுன்னு சொல்லுவாங்க இல்லை, அதான் இயற்கையாக எப்படி நாம் தமிழ் கட்சி இயற்கையாக வளர்ந்து வந்ததோ அதே போல் நாம் தமிழ் கட்சியுடைய IT wing இயற்கையே வந்து வேலை செய்யுது. நாம் தமிழ் கட்சி ஐடி விங்காக இயற்கையாகவே வேலை செய்கிறாங்க எல்லாருமே. இதான் உண்மை. அப்போ இந்த அளவுக்கு நாம் தமிழ் கட்சியுடைய வலிமை இருக்குது. அதாவது சின்ன வர்றதுக்கு முன்னாடியே இந்த ட்ரெண்டிங்னா 3,70,000 ட்வீட்னா பாருங்க, 3,70,000 பதிவுகளை திமுக காரங்களோ இல்லை பாஜக காரங்களோ மாபெரும் IT wing வச்சிருக்கக்கூடிய சொல்லக்கூடிய இவங்களை கடவுள் நினைக்க முடியுமா? திமுக காரன் இவ்வளோ பதிவுகளை போட நினைக்கிறீங்களா? உங்களுக்கு வேலை இல்லை தம்பி, நீங்கள் வந்து ட்வீட் போட்டுட்டு இருப்பீங்க. இப்படி தான் கம்பி கட்டுற கதையை கட்டி நாம் தமிழ் கட்சியை வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் நகர்ந்து போவாங்க. அது கிடையவே கிடையாது. நாம் தமிழ் கட்சியுடைய ஊடக பலம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மகிட்ட இந்த டிஜிட்டல் பாலிடிக்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த சமூக வலைதளம் முழுவதுமே நம்ம கண்ட்ரோல் தான், நாம் தமிழ் கட்சி தான். இன்னைக்கு IT wing அப்படின்னு IT wing, powerful IT wing எடுத்துக்கிட்டீங்கன்னா நாம் தமிழ்நாட்டில் நாம் தமிழ் கட்சி தான் சொல்ல முடியும். இந்திய அளவில் ட்ரெண்டிங்கு பேசு பொருள் ஆயிருச்சு. இன்னைக்கு சின்ன வரோம், சின்னத்தை வந்து எந்த அளவுக்கு வச்சு நம்ம வந்து அலப்புற கலப்புறோங்கிற மாதிரி சமூக வலைதளத்தில் அலப்புற கலப்புறோம், களத்துல ஃபீல்டில் இறங்கி நம்ம அலப்புற கலப்புறோம், சின்னத்தை எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் கட்டாயமாக சொல்கிறேன். அண்ணன் வந்து சின்னத்தை அறிவிக்கிட்டோம், தொடர்ந்து பேசலாம். ஒரு வெறியோடு இருங்க. நீங்கள் மறக்காமல் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போய் நீங்கள் வந்து நைட்டில் மாலையிலேருந்து லைவ் போட ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் பாருங்கள், தெரிவிக்க விட்றோம். நன்றி உறவுகளை.